வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் கருட புராணம் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறோங்க. அடுத்தவர் மனைவியோ அடுத்தவர் கணவரையோ விரும்புனா என்ன தண்டனை கிடைக்குன்றது அந்த பதிவில் சொல்ல போகிறோங்க. இறந்த பிறகு பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சொர்க்கம் நரகம் கிடைக்கும். அதில் என்ன பாவங்கள் சேர்ந்தவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்றத கருட புராணம் அடிப்படையாக வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? கருட புராணம் அப்படின்றது இந்து மதத்தை பொறுத்தவரையில் சைவ மற்றும் வைணவ புராணங்களாக இருக்குது. அதில் மிக முக்கியமாக கருதப்படுறது கருட புராணம். கருட புராணம் அப்படின்றது அப்படின்னு என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. பரம்பொருளாக இருக்கிற விஷ்ணு பகவான் தன்னுடைய வாகனமாக கருட வாகனத்தில் ஏறி உலக வலம் வந்தாராம். அப்போ வந்துட்டு இருக்கும் பொழுது அவருடைய கருடன் அங்கே வாகனமாக அந்த கருடன் பகவான் திரும்பி விஷ்ணுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாராம். எம்பெருமானே, மனிதர்களோட இறப்புக்கு பின்னாடி என்னதான் நடக்கும் அப்படின்னு கேட்டாராம். அதை கருட புராணங்களுக்கு விஷ்ணு பகவான் பதில் சொன்ன விஷயம் தான் கருட புராணம், சரிங்களா? தன்னுடைய வாகனமான கருடன் கேள்விக்கு விஷ்ணு பகவான் சொன்ன பதில் அந்த புக்கை தான் கருட புராணம் அப்படின்றத சொல்கிறோம், சரிங்களா? அப்படி அந்த கருட புராணத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருட புராணத்தில் மனிதன் இறந்த பிறகு அவனுடைய உடலில் இருந்து பிரிந்த உயிரானது எங்கே போகுது, என்ன செய்யுது, எங்கே தங்குது, சொர்க்கம் போனால் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், நரகம் போனால் என்ன மாதிரி விஷயம் நடக்கும், சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போவாங்க, நரகத்துக்கு யாரெல்லாம் போவாங்கன்னு விளக்கமாக சொல்லப்பட்டு இருக்குது, சரிங்களா? அந்த வகையில் கருட புராணம் அப்படின்றது விஷ்ணு பகவானும் அவருடைய வாகனமான கருடம் உரையாடி கொள்வது தான், சரிங்களா? கருட புராணம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று உலக உயிர்களின் மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கை, அப்புறம் ஈம சடங்குகள், ஈ அந்த மறுபிறவிக்கு அப்புறம் இருக்கிற இதை விவரிக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் வானியல், மருத்துவம், இலக்கணம், நவரத்தன கட்டமைப்புகள்லாம் எல்லாத்தையும் பற்றி தெளிவாக விளக்குது. இதில் மொத்தம் பத்தொன்பதாயிரம் செய்யுள் கொண்டது. இதன் இரண்டு பிரிவுகளும் பூர்வகந்தம் மற்றும் உத்தரகந்தம் ரெண்டு பேராக பிரிக்கப்படுதுங்க. சரி, பாவம் தண்டனை தெரிஞ்சுக்கோங்க. உலக உயிர்கள் பூலோகத்தில் வாழ்கின்ற பொழுது செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சொர்க்கம் நரகம் கிடைக்குது இல்லையா? நரகத்துக்கு போகிறவங்க பல்வேறு விதமான தண்டனை பெறுவாங்க. ஆனால் என்னென்ன பாவங்களுக்கு என்னென்ன தண்டனைன்றதை கருட புராணம் நம்மளுக்கு தெரியாது. அதில் கருட புராணத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போது அடுத்தவர் மனைவியை விரும்பினாலோ அடுத்தவருடைய கணவரை விரும்பினாலோ என்ன மாதிரியான தண்டனை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவர்களுக்கு சொந்தமான மற்றவர்களுடைய மனைவியோ அல்லது கணவரையோ அகரி அபகரிப்பு, இல்லை அவங்கள விரும்புறது, ஆசையான சொற்களை பேசி அவங்கள வந்து இது கவர் பண்ணுறது, அடுத்தவங்களுடைய குழந்தைய பறிச்சுக்கிறது, மற்றவங்களுடைய பொருட்களை ஏமாற்றி பறிச்சுக்கிறது போன்ற பாவங்களை செய்யும் மிகப்பெரிய குற்றம் இது. இந்த குற்றங்களை செய்தால் அவங்களுடைய தண்டனைக்கும் பெயர் என்னன்னு தெரியுமா? அதாவது தாமிஸ்ர நரகம் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, தன் யமலோகத்தில் யமதர்மரோட பணியாட்களாக இருக்கிற யமகிங்கரர்கள் இருக்காங்க. அவங்க புடை சூழ்ந்து பெரிய பெரிய முட்களால், முள்ளாலான கட்டைகளால் பெரிய பெரிய க அந்த கட்டை அந்த முள்ளை நல்லா பதிச்சு ஆணி மாதிரி அடிச்சுலாம் வைப்பாங்களே, அந்த மாதிரி கட்டைகளால் அடித்து கொடுமைப்படுத்துவாங்களாம்.
இந்த தண்டனை தான் தாமிஸ்ர நரகம் அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால் இது வந்து அடுத்தவர் கனைவி மணவன் அப்படின்றத விட எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா? ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை இப்படி தான் வாழணும், இந்த முறையெல்லாம் இருக்கணுன்றது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஒரு வழித்தடம் மாறி போகிறதால அது நம்மளுக்கு மட்டுமே ஆபத்து விளைவிக்குதுன்றத கிடையவே கிடையாது. நம்மளுடைய கணவருக்கோ மனைவிக்கோ நம்மளை பார்த்து வளர குழந்தைங்களுக்கோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ இதனால் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தன்னோட நிலையை வந்து கட்டுப்படுத்தாட மு முடியாதவங்க வந்து வாழ்க்கையை எப்படி கட்டுப்படுத்தி வாழ முடியும் இல்லைங்களா? நம்ம பண்ணுறது நம்மளுக்கு தப்புன்னு தெரியாதப்போ நம்ம பண்ணுற விஷயங்களால நம்மளுக்கு மட்டும் ஒரு மாதிரி சந்தோஷம் கிடைக்குது அப்படின்றதுக்காக எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. ஒரு மனிதர் அப்படின்றது பல குடும்பம் குடும்பங்களாக பின்னி பிணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இப்போ நீங்கள் செய்கிற பாவங்கள் நீங்கள் செய்கிறது வந்து உங்களோடையே போகுது அப்படின்றப்போ பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் செய்கிற பாவங்கள் புண்ணியங்கள் அடுத்தடுத்து உங்கள் குழந்தைகள் உங்கள் தலைமுறைகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வருது. ஒரு ஒரு வீட்டில் ஒரு சின்ன விஷயம் நடந்ததை நான் சொல்கிறேங்க. அதாவது ஒருத்தருக்கு வந்து மூணு பசங்க இருக்காங்க. மூணு பசங்க. அவர் வந்து அவங்களுடைய அக்கா காதல் திருமணம் பண்ணுறதுக்காக விரும்பினாங்க. பட் வந்து அவங்க காதல் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரும் அவர் காதலரும் ஒரு இடத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. அதை பார்த்த அவங்க அப்பா ரொம்ப கோபமாயிட்டு அந்த இடத்துலயே அந்த பொண்ணை வந்து ரொம்ப காயப்படுத்தி ரொம்ப அவங்கள இது பண்ணி ரொம்ப பிற ரொம்ப யாருமே பண்ண முடியாத நிறைய தண்டனைகளை அவங்க கொடுத்தாங்க அந்த பொண்ணுக்கு. அதனுடைய பலனாக அவர் இறந்துட்டார். கொஞ்ச நாள் கழித்து அவர் இறந்துட்டாரு. அவர் பண்ண அந்த பாவத்துக்கு தண்டனையாக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமே இது மாதிரி ஒரு தண்டனை அவங்களுக்கு கிடைச்சது இல்லையா? அவங்களுடைய ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு ஒரு பொண்ணுக்கும் முப்பத்தி அஞ்சு வயது முடிஞ்சு நாற்பது வயது ஆகிற வரையும் கல்யாணமே ஆகலை பொண்ணுக்கும். பையனுக்கும் ரெண்டு பையனுக்குமே ரொம்ப வழுக்கு தலையாகி நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் கல்யாணம் ஆச்சு. இது மாதிரி நம்ம பண்ணுற விஷயங்கள் நம்மளுக்கு மட்டுமே நடக்குதுன்றப்ப தவறு கிடையாது. நம்ம க கர்மா பாவம் புண்ணியம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது இல்லையா? இப்போ நம்ம பண்ணுற இப்போ நீங்கள் ஒருத்தவங்களை ஒரு கடுமையான வார்த்தை சொல்லி சொல்கிறீங்கன்னா கூட அது கண்டிப்பாக மறுபடியும் ஒரு நாள் அது உங்ககிட்ட திரும்பி வந்தே நடக்கும். அது நீங்கள் என்ன யார் எது சொன்னாலும், இப்போ உங்கள் பையன் ஏன் இப்படி வளர்த்துருக்க நீங்கள் சொன்னீங்கன்னா கூட உங்கள் பொண்ணை வளர்த்ததுக்கான ஒரு விஷயம் உங்ககிட்ட வந்து சேரும். என்கிட்ட இது வந்து நல்லா இருக்கும், உங்ககிட்ட கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நல்லதாக இருக்குதுன்னு சொன்னது கூட உங்ககிட்ட எதிர்மறையாக வந்து சேரும். அதனால எல்லாத்துக்குமே ஒரு படி கணக்கு நம்ம இந்த பூலோகத்தில் இருக்குது. நம்ம பண்ணுற தப்பை யாரும் பார்க்கல, யாருக்கும் தெரியாது. நீங்கள் யாரையாச்சும் தெரிஞ்ச ஏமாத்துறீங்க, நீங்கள் எங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்ச ஒரு பொருளை அபகரிக்கிறீங்க, உங்களை நம்பி உங்கள் வீட்டுக்குள்ளே விட்றாங்க, அவங்கள வந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, உங்களை நம்பி உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க ரொம்ப இழிவாக நடத்தி, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பண்ணால் கூட ஒவ்வொரு இப்போ இறந்த பிறகு நான் இருக்கிறப்ப சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுறேன், இறந்த பிறகு எப்படியா இருந்தால் என்ன, ஒரு பிரச்சனையும் கிடையாது நீங்கள் சொல்லலாம். நம்ம இறந்த பிறகு நம்முடைய உடல் புதைக்கப்படுது இல்லை எரிக்கப்படுது. ஆனால் நம்முடைய யமலோகத்துக்கு போகும்பொழுது நம்ம உடலுக்கு ஒரு சரீரம் கிடைக்கும். இங்கே வாழற வாழ்க்கை மாதிரியே அதே மாதிரி நம்மளுக்கு அங்கே ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இப்போ மனித பிறவியில சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, உட்காருறீங்க இல்லையா, இதே மாதிரி ஒரு வாழ்க்கை அங்கே கிடைக்கும். இதை விட பல மடங்கு துன்பங்கள் நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் இருக்கும் பொழுது யாரையும் அவதூறு சொற்கள் சொல்லாதீங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருங்க. யாருக்கும் எந்த ஒரு பாவத்தையும் பண்ணவே பண்ணாதுங்க. ஒரு பெண் வந்து ஆள்பலம் இல்லாமல் இருக்காங்க, கணவர் வந்து தவறிட்டாங்க, அது மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு முடிஞ்ச அளவில் உங்களுக்கால என்ன மாதிரியான சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை தாராளமாக பண்ணலாம். அவங்க ரொம்ப தனிமையில் இருக்காங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்க கூடாது. இதே மாதிரி கணவர் கூட கொஞ்சம் ஆண்கள் கூட தனிமையில் இருக்காங்கன்றப்போ அவங்கள பயன்படுத்திக்க கூடாது. அதனால் முறையாக ஒரு சில விஷயங்களை செஞ்சோம் அப்படின்றப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லதாகவும் நடக்கும். ஏதோ இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பதிவிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.